அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம், அதாவது நவம்பர் மாதம் 5ஆம் தேதி பௌர்ணமி, முழு நிலவு நாள். இதற்கு சரத் பூர்ணிமா அப்படின்னுட்டு பேர். அதாவது மழைக்காலம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற காலம். ஐப்பசி அடைமழை இல்லையா? அந்த சரத்காலத்திலே வருகின்ற ஒரு முழு நிலவு நாள் சரத் பூர்ணிமா அப்படி என்று சொல்லி கொண்டாடப்படுகின்ற நாள். அன்னைக்கு கிரிவலம் ரொம்ப விசேஷம். பௌர்ணமி பூஜை ரொம்ப விசேஷம். சிலர் சத்யநாராயண பூஜையை செய்வார்கள், அதுவும் விசேஷம். அது எல்லாவற்றையும் விட இது ஐப்பசி மாதமாக இருப்பதால் அன்னாபிஷேகம் ரொம்ப விசேஷம். இந்த அன்னாபிஷேகத்தை நினைத்தாலும் கூட நமக்கு பரமசௌக்கியம் கிடைக்கும். காரணம், அன்னம் அப்படி என்றாலே சோறுன்னுட்டு அர்த்தம். சின்ன குழந்தைக்கு சோறு யார் ஊட்டுறாங்க? அந்த சோறு நினைச்சா முதல் முதல்ல ஊட்டியது யார்? தாய். அப்போ அந்த அன்னத்தை நினைத்தால் நமக்கு தாயின் நினைவு வரும். அந்த தாய் தான் ஒரு குழந்தைக்கு சோறுட்டுகிறாள். அந்த தாயாக இருந்து இந்த உலகுக்கு உணவு தருகின்றவர் யார் என்று சொன்னால் அந்த ஈசன்தான். ரொம்ப அழகாக சொல்வார்கள். பார்வதி ஒரு நாள் அந்த ஈசனிடம் கேட்டாளாம், இந்த உலகத்தில் இருக்கிற உயிர்களுக்கெல்லாம் நீங்கள் அன்னம் அளித்து விட்டீர்களா, உணவு அளித்து விட்டீர்களா, அதில் என்ன சந்தேகம்னுட்டு சிவன் கேட்கும்போது அந்த பார்வதி முன்னாடியே ஒரு சின்ன ஒரு செம்புளத்தில் ஒரு சின்ன உயிரினம், ஒரு எறும்பு, அதை பிடிச்சி அவ மூடி வைத்திருந்தாளாம். பார்வதி மூடி வைத்திருந்தாளாம். உடனே மறுபடியும் ஈசனிடம் கேட்டவனே, அதில் என்ன சந்தேகம், எல்லா உயிர்களுக்கும் இன்னைக்கு நான் அன்னம் பாலித்து விட்டேன் என்று சொன்னவுடன், என்ன இப்படி சிவன் சொல்கிறாரே, நம்ம தான் ஒரு சின்ன ஒரு எறும்பை தூக்கி ஒரு இடத்துல பதுக்கி வச்சுருக்கிறோமே, அதுக்கு எப்படி அன்னம் கொடுக்க முடியும் அப்படின்னுட்டு பார்க்கின்ற பொழுது, அதை திறந்து பார்க்கின்ற பொழுது அந்த மூடிய அந்த பெட்டிக்குள்ளே, அந்த சின்ன குமிழிக்குள்ளே ஒரு சின்ன அரிசி இருந்ததாம். அந்த அரிசியை அந்த உயிர் சாப்பிட்டு கொண்டிருந்ததாம். கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் புல்லுணவே தந்து போற்றும் தயாபரன். ஒரு வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தை 10 மாதம் வளருகின்ற பொழுது அந்த உணவு எப்படி அந்த குழந்தைக்கு போகுது? யார் இந்த விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சது? நம்மளா செஞ்சு வச்சதா? அது ஒரு டியூப் மூலமாக கொடுக்குறோமா? வேணும்னா வெளியில் குழந்தை வந்த பிறகு உணவுக்காக நம்ம ஓட்டையை போட்டு உள்ள நம்ம கொடுக்கலாம். ஆனால் உள்ளேயே அந்த ஃபுட் டியூப் இருக்கே, இந்த தொப்புள் குடி மூலமாக அந்த உணவு போகிறதே, மூச்சுக்காற்று போகிறதே, சுவாசிக்கிறதே, உள்ள வயிற்றுக்குள்ளேயே உயிரோடு இருக்கின்றதே. அப்போ கல்லினுள் தேரைக்கும் கருப்பை உயிர்க்கும் புல்லுணவே தந்து போற்றும். இந்த ஒரு சின்ன விஷயம் பார்க்கணும். இந்த உலகத்தை இறைவன் படைத்த பொழுது முதலிலே இந்த உலகத்திலே மலைகள், கடல்கள், நீர், உணவு எல்லாவற்றையும் படைத்துவிட்டு, மற்ற உயிரினங்களை எல்லாம் படைத்துவிட்டு, எல்லா வசதிகளும் பண்ணிட்டு விருந்தாடியை கூப்பிடுற மாதிரி தான் நம்மளை கூப்பிட்டுருக்கிறான்.
மனித உயிர்கள் என்பது கடைசியாக படைக்கப்பட்டது என்பதுதான் பரிணாம வளர்ச்சியிலே நாம் படிக்கின்ற பாடம். அப்ப நமக்கு வேண்டிய வசதிகளை செய்துவிட்டு ஈசன் அழைத்திருக்கின்றான், நம்மை படைத்திருக்கிறான் என்று சொன்னால் இந்த மனித உயிர்களின் மீது ஈசனுக்குள்ள அன்பு எத்தகையது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அந்த அன்னத்தை ஈசனாக பார்க்கிறோம். காலபுருஷனுக்கு நாலாவது ராசி கடகராசி. அங்கே சந்திரன். இந்த சந்திரன் தாயை குறிப்பார். நாலாவது ராசி என்பதாலே உணவை குறிப்பான். அதனால தான் தாய் தந்த உணவு, தாய்க்கும் உணவுக்கும், ஏன்னா முதல் உணவை ஊட்டுபவள் தாய் தானே. முதல் உணவு யார் கொடுக்குறாங்க? வெளியிலேருந்து சாப்பாட்டையா கொண்டு போய் கொடுக்குறோம். முதல்ல அவளுடைய பால். அப்ப தாய் தான் ஒரு உயிருக்கு முதல் உணவை தருகிறார். அந்த தாயாக நிற்கக்கூடிய தயாபரன்தான் ஈசன். அவன்தான் எல்லா உயிர்களுக்கும் உணவு தருகிறான். அதனால்தான் அந்த தாய் என்கிற நிலையிலே இருக்கக்கூடிய சந்திரனை தான் தன் தலையிலே சூடிக்கொண்டான். ஒரு தாயை தலையிலே வைக்க வேண்டும். சந்திர மௌலீஸ்வரன், சந்திர மகுடன் அப்படின்னுட்டு அவருக்கு பேர். அப்படி தாயும் தந்தையுமாகிய அந்த ஈசனை இந்த பூரணமான நிலவு நாளிலே, ஒரு குளிர்ச்சியான நாளிலே அவருக்கு Annabhishegam செய்வதை சாஸ்திரத்திலே வைத்திருக்கிறார்கள். இந்த அன்னம் படைக்கும் பெருமானுக்கு அன்னம் படைக்கக்கூடிய அன்னம், உயிர்களுக்கு அன்னம் படைக்கும் பெருமாளுக்கு உயிர்கள் அன்னம் படைக்கக்கூடிய விழாதான் இந்த அன்ன விழா. பிம்பம் ஈசன். அந்த பிம்பம் திருப்தி அடைந்தால் பிரதிபிம்பமாகிய உயிர்கள் அவனிடத்திலே இருந்து பிரதிபிம்பமாக உயிர்கள் பிரம்மத்திலே இருந்து தோன்றிய இந்த பிரம்மங்கள் எல்லாருமே என்ன அடைவார்கள்? அவர்கள் திருப்தி அடைவார்கள். பிட்டுக்கு மண் சுமந்த கதை நமக்கு தெரியும். அப்போ அந்த ராஜா ஓங்கி அடிக்கிறார். ஓங்கி அடித்தவொடனே அந்த அடி ஈசன் மீது மட்டும் படவில்லை, அத்தனை உயிர்கள் அடித்த மன்னனின் முதுகிலே கூட அந்த அடிபட்டது என்பது திருவிளையாடல் புராணம் நமக்கு காட்டுகின்ற செய்தி. இன்னைக்கும் மதுரையிலே அதை ஒரு விழாவாகவே நடத்துகின்றார்கள். அப்போ ஈசன் மீது பட்டாடி உலக உயிர்களின் மீது படுகிறது என்று சொன்னால் ஈசனுக்கு படைத்த உணவு உலக உயிர்களுக்கெல்லாம் கிடைக்கின்றது என்று தானே பொருள். அதனால்தான் இந்த அன்ன விழா, இந்த ஆகாயத்திலிருந்து காற்று, காற்றிலே இருந்து தீ, நிலத்திலிருந்து நெல், நெல்லிலே இருந்து அரிசி, அந்த அரிசி நீரிலே வேகும் பொழுது கிடைக்கக்கூடியது சோறு. அப்ப பஞ்சபூதங்களும் ஒரு சோற்று பருக்கையிலே இருக்கின்றன. அந்த பஞ்சபூதங்களைத்தான் இந்த உடம்பாகிய பஞ்சபூதங்கள் சாப்பிடுகிறது. இந்த பஞ்சபூதமாகிய அரிசியையும் சோற்றையும் அதை சாப்பிடுகின்ற இந்த அன்னத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற பஞ்சபூதமாகிய இந்த பசு, இந்த உயிரையும் சேர்த்து உண்பவனாக இருப்பவன் யார் என்று சொன்னால் அவன்தான் ஈசன். அதனால தான் அந்த அன்னத்தை படைக்கிறோம். பஞ்சபூதங்களையும் தன்னுள் கொண்டவன்.
ஒருவனுக்கு உயிர் வாழ்வதற்கு அன்னம்தான் தேவை. இப்போ அந்த ஈசன் அருளாலே எல்லோருக்கும் அன்னம் கிடைக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலேதான் இந்த அன்னத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப குழைய வடித்து, அன்னத்தை நிறைய வடித்து அதை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த ஈசனுடைய தலத்துக்கு சென்று அந்த ஈசனுடைய பிம்பத்தை, அந்த லிங்கத்தை, லிங்க உருவை மூடி அதிலே காய்கறிகள், அதிலே மற்ற மற்ற வடை போன்ற பிரசாதங்களை எல்லாம் வைத்து அலங்கரித்து தூபதீபங்கள் காட்டி வேதகோஷங்களாலே அவனை மகிழ்வித்து திருமுறைகள் பாடி அந்த அன்னாபிஷேகம் செய்கின்ற காட்சியை யாரெல்லாம் காணக்கூடிய பாக்கியம் பெற்றார்களோ அவர்களுக்கெல்லாம் அன்னதோஷம் விலகும். அன்னதோஷம்ங்கிறது ரொம்ப முக்கியம். சில பேருக்கு கோடி கோடியாக பணம் இருக்கும், ஒரு வாய் சாப்பிட முடியாது. நாட்டிலே உணவு பஞ்சம் ஏற்படுவதில்லை, பருவமழை பெய்கிறது, உயிர்களெல்லாம் செழிப்பாக வாழ்கின்றன. நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், இன்னும் பல இடங்களில் சின்ன சின்ன ஊரில் கூட நிறைய அன்னம். அங்கே பார்த்தீங்கன்னா 100 மூட்டை அரிசி, அந்த 100 மூட்டை அரிசியை வடித்து, ஏன்னா அந்த லிங்கம் பெரிய லிங்கம். பிரகதீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த பீடம் கீழே இருக்கும், அதில் இருந்து அன்னத்தை மலையாக குவித்து அதை படைத்து தீபதீபம் காண்பித்து அதை களைந்து எல்லோருக்கும் பிரசாதமாக தருவார்கள். அந்த பிரசாதத்தை சாப்பிட்டால் ஈசனுடைய திருவுருள் கிடைத்ததாக ஐதீகம். அன்ன தோஷம் விலகும். உங்களுக்கு பக்கத்திலே இருக்கிற கோயிலுக்கு செல்லுங்கள், அந்த அன்னாபிஷேகத்துக்கு உதவுங்கள். அன்னைக்கு காலையிலேருந்து பௌர்ணமி விரதம் இருந்து அந்த சிவ தரிசனத்தை பார்த்து விட்டு, தீபாராதனையை பார்த்து விட்டு, பிறகு அந்த அன்னப்பிரசாதத்தை ஏற்றுக்கொண்டு அதை எல்லோருக்கும் தருவார்கள். அதை ஏற்றுக்கொண்டு அந்த சிவனுடைய அருளை பெற வேண்டும். அதற்கான ஒரு அற்புதமான நாள்தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினம், அன்னாபிஷேகம் நடக்கும் தினம்.